தாரதகதிமி தத்தித்தோம் தாரதகதிமி.
கதிமி தக
20ஆம் நூற்றாண்டின் முன்னரை பகுதியில் அகில உலகத்திற்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய இரு மகா யுத்தங்கள் இடம்பெற்றன. இவ்விரு யுத்தங்களும் ஐரோப்பாவில் ஆரம்பித்து பின் ஏனைய கண்டங்களுக்கும் பரவின. உலகில் பலம் பொருந்திய நாடுகள் பலவும் இந்த யுத்தத்தில் ஈடுபட்டு முழு உலகமும் தாக்கத்தை ஏற்படுத்தியமையால் இவை உலக மகா யுத்தங்கள் என அழைக்கப்படுகின்றன. மேலும் 1914 தொடக்கம் 1918 வரையிலான காலப்பகுதியில் உலகம் முழுவதும் பரவிய யுத்தம் முதலாம் உலக மகா யுத்தம் என அழைக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் உலகின் சகல கண்டங்களுக்கும் வியாபித்த யுத்தம் ஒன்று குறித்து வரலாற்றில் குறிப்பிடப்படவில்லை. இந்த யுத்தம் ஐரோப்பாவில் ஆரம்பித்து பின் ஐரோப்பியர் கட்டியெழுப்பிய குடியேற்ற நாடுகளுக்கும் பரவியது. இறுதியில் ஐக்கிய அமெரிக்காவும் யுத்தத்தில் ஈடுபட்டமையால் சகல கண்டங்களுக்கும் பரவிய உலக மகா யுத்தமாக இது மாறியது. இந்த காணொளியில் முதலாம் உலக மகா யுத்தத்தை பற்றி நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஜெர்மன் மொழி பேசுகின்ற மக்கள் 350 சிறிய நாடுகளிலே வாழ்ந்து வந்தார்கள். ஜெர்மனி என அழைக்கக்கூடிய ஒரு தனி நாடு இருக்கவில்லை. இத்தகைய பின்னணியில் அந்த 350 சிறிய நாடுகளையும் ஒன்றிணைத்து ஜெர்மன் என்னும் நாடொன்றை ஒட்டோவன் பிஸ்மார்க் என்னும் திறமையான தலைவன் உருவாக்கினான். 1870இல் பிஸ்மார்க் ஐக்கிய ஜெர்மனியை உருவாக்கி அதனை பலம் வாய்ந்த நாடாக்குவதற்காக பிரான்சுடன் யுத்தத்தில் ஈடுபட்டான். இந்த யுத்தத்தில் பிரான்ஸ் பெரும் தோல்வியை சந்தித்தது. அன்று முதல் அயல் நாடுகளான பிரான்சும் ஜெர்மனியும் பரஸ்பர பகைமை நாடுகளாக மாறின. ஜெர்மனியினை உருவாக்கிய பிஸ்மார்க் ஜெர்மன் பிரதேசத்தில் பலமானதொரு ஜெர்மனியை உருவாக்கியதில் மனநிறைவு கொண்டான். ஜெர்மனிக்கு வெளியே குடியேற்ற நாடுகளை உருவாக்குவதில் அவன் அக்கறை காட்டவில்லை. எனினும் 1887இல் ஜெர்மன் பேரரசனான இரண்டாம் வில்லியம் ஜெர்மன் பிரதேசத்தோடு மாத்திரம் திருப்தி அடையவில்லை. பிஸ்மார்க்கின் நோக்கங்களுக்கு மாறாக ஜெர்மனுக்கு குடியேற்றங்களை அமைத்து ஜெர்மன் பேரரசு ஒன்றை உருவாக்குவதே அம்மன்னனின் நோக்கமாக இருந்தது.
அதனால் ஜெர்மனியின் வெளிநாட்டுக் கொள்கை உலகின் ஏனைய நாடுகளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஜெர்மன் பேரரசு ஒன்றை உருவாக்குவதற்காக ஜெர்மனி இராணுவத்தை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்தான். அதனால் கவலையடைந்த பிரித்தானியாவும் ஜெர்மனிக்கு போட்டியாக படைபலத்தை அதிகரித்தது. இதனால் ஐரோப்பாவில் யுத்த மேகங்கள் படிப்படியாக கருக்கொண்டன. 1870இல் பிரான்சை யுத்தத்தில் தோற்கடித்த ஜெர்மனியரான பிஸ்மார்க் பிரான்சிடம் இருந்து அல்சேஸ் மற்றும் லொரைன் ஆகிய பலமான இரு பிரதேசங்களையும் கைப்பற்றினான். இதனால் எதிர்காலத்தில் என்றோ ஒரு நாள் பிரான்ஸ் ஜெர்மனியை பழிவாங்கும் பொருட்டு யுத்தம் புரியும் என்று அல்சேஸ் மற்றும் லொரேன்ஸ் பிரதேசங்களை மீள பெற்றுக்கொள்ளும் என்றும் ஜெர்மனிக்கு அச்சம் ஒன்றிருந்தது. இதனால் ஐரோப்பாவின் வல்லரசுகளுடன் ஜெர்மனி நட்புறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதும் பிரான்சுக்கு ஐரோப்பாவில் நட்பு கொள்ள எதுவும் இல்லாமல் செய்வதுமே 1870க்கு பின் ஜெர்மனியின் வெளிநாட்டு கொள்கையாக இருந்தது. இதனால் தனிமையடைந்த பிரான்ஸ் ஐரோப்பாவில் நண்பர்களை தேடிச் சென்றமையால் ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் தலைமையில் இரு முகாம்கள் உருவாகின. இதன் விளைவாக ஜெர்மனி, ஆஸ்திரியா, இத்தாலி உள்ளிட்ட நாடுகளின் முகாம் ஒன்றும், பிரித்தானியா, பிரான்ஸ், ரஷ்யா உள்ளிட்ட முகாம் ஒன்றும் என இரு அணிகள் உருவாகின. இதன்போது ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் மத்திய ஐரோப்பிய அணி நாடுகள் என, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் நேச நாடுகள் என அழைக்கப்பட்டன. ஏனைய நாடுகள் அவர்களின் தேவைக்கு ஏற்ப கருதி இந்த இரு முகாம்களில் ஒன்றில் இணைந்து கொண்டன. அன்று முதல் 1914 வரை இவ்விரு அணிகளுக்கு இடையுமே முரண்பாடுகள் அதிகரித்தன. ஆஸ்திரியாவின் முடிக்குரிய இளவரசனாகிய பிரான்சிஸ் பெர்டினண்டும் அவரது மனைவி இசபெல்லாவும் பொஸ்னியாவின் தலைநகரமாகிய சரஜீவோ நகரத்தில் சுற்றுலா மேற்கொண்ட போது கொலை செய்யப்பட்டார்கள். இந்த கொலையை இரு சேர்பியர்கள் செய்தனர். இந்த நிகழ்வு தமக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட சூழ்ச்சி என தீர்மானித்த ஆஸ்திரியா சேர்பியாவிடம் சில நிபந்தனைகளை முன்வைத்தது. ஆனால் அந்த நிபந்தனைகளை சேர்பியா ஏற்றுக்கொள்ள தவிர்த்தது. இதனால் கிபி 1914 ஜூலை மாதம் 28ஆம் திகதி ஆஸ்திரியா சேர்பியாவுக்கு எதிரே யுத்த பிரகடனம் செய்தது. சரோஜீவோ நிகழ்வு என அழைக்கப்படும் இது முதலாவது உலக மகா யுத்தம் ஆரம்பமாவதில் தாக்கத்தை ஏற்படுத்திய உடனடி காரணமாக கருதப்படுகின்றது. முதலாம் உலக மகா யுத்தத்தின் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி. மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கவும்.
தகதிமி தகதோம் தோம் தகதோம் தாரதகதிமி தத்தித்தோம்.